Hello all, welcome to M Class Cars. நம்ம இன்னைக்கு பார்க்க போகிற வெஹிக்கிள் பார்த்தீங்கன்னா MARUTI BREEZA V D I. இது ஒரு optional variant, dual airbag ஏபிஎஸோட வந்துடும். வெஹிக்கிள் ரெஜிஸ்ட்ரேஷன் நம்பர் பார்த்தீங்கன்னா T N zero seven C E nine seven five four. இந்த வெஹிக்கிள் டிரைவன் ஆன கிலோமீட்டர்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து just fifty seven thousand kilometres தான் ரன் ஆயிருக்கு. இது ஒரு டீசல் வேரியன்ட் கார். இன்னைக்கு டீசல் வந்து மார்க்கெட்ல கிடையாது, மாருதியில ஸ்டாப் பண்ணிட்டாங்க. ஸோ வெஹிக்கிளோட ரைட் சைடு எக்ஸ்டீரியரை பாருங்க. வெஹிக்கிள் வெல் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. நம்ம இப்போ இன்டீரியரும் அண்ட் ஓடோமீட்டரும் பார்க்கலாம். வெஹிக்கிளோட ஓடோமீட்டர் பாருங்க, fifty seven five thirty six. இது ஒரு ப்ராப்பர் ஷோரூம் சர்வீஸ் ரெக்கார்ட் தான். சர்வீஸ் ரெக்கார்ட் நம்ம கிட்ட அவைலபிளா இருக்கு. டுவல் ஏர் பேக்ஸ் வந்துடும். இன்ஃபோடைன்மெண்ட் வந்து இன்பில்ட் இன்ஃபோடைன்மெண்ட், மாருதி இன்ஃபோடைன்மெண்ட்டே வந்து வந்துடும். அண்ட் சீட்ஸ் எல்லாம் பாருங்க, மாருதி பிராண்டட் சீட் கவர்ஸ் தான் போட்டிருக்காங்க. அண்ட் அடிஷ்னல் ஃபீச்சர்ஸ்னு பார்த்தீங்கன்னா வந்து ஆட்டோமேட்டிக் மிரர் அட்ஜஸ்டபிள்ஸ் வந்துடும். அண்ட் நாலுமே பவர் விண்டோஸ் வந்துடும். ஸோ ரியர் ரியர் சீட்ஸ் பாருங்க, இப்போ எல்லாம் வெல் அண்ட் நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. அண்ட் ஒரு ஓவர் வியூ பாருங்க, எக்ஸ்டீரியர் ஓவர் வியூ பாருங்க. இப்போ பூட் ஸ்பேஸ் பார்க்கலாம் வாங்க. பூட் ஸ்பேஸ் பார்த்தீங்கன்னா நல்ல நல்ல பெரிய பூட் ஸ்பேஸ் தான். Around four hundred four fifty litres வந்து பிடிக்கிற மாதிரி வந்து பூட் ஸ்பேஸ் வந்து அவைலபிளாக இருக்கு. என்ன அண்ட் இப்போ லெஃப்ட் சைட் வியூ பாருங்க, எந்த ஒரு டென்ட் ஸ்கிராச் எதுவும் கிடையாது. வெல் அண்ட் நீட்டாக வந்து மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. இப்போ வாங்க வெஹிக்கிள் வந்து நம்ம ஸ்டார்ட் பண்ணி பார்க்கலாம். இன்ஜின் நாய்ஸ் எப்படி இருக்கு அண்ட் வந்து இன்ஜின் இன்ஜின் ரூம் எல்லாம் வந்து பார்க்கலாம் வாங்க. வண்டி ஸ்டார்ட் பண்ணும்போதே தெரியும் உங்களுக்கு வந்து எப்படி ஃபீல் இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. இப்போ நம்ம பானட் ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். இதுல வந்து ஏபிஎஸ் வந்துருங்க, இந்த இடத்துல ஏபிஎஸ் வந்துடும். வெஹிக்கிள் வந்து நீட்டாக மெயின்டைன் பண்ணியிருக்காங்க. Just fifty thousand seven thousand kilometre run ஆயிருக்கு. வண்டி இன்ஜின் பார்க்கும்போது உங்களுக்கு தெரியும். வெஹிக்கிளோட சேசஸ் நம்பர் பாருங்க, இந்த இடத்துல வந்து இதுவா இருக்கு. அண்ட் டிப்ஸ்டிக் டிப்ஸ்டிக் நம்ம எடுத்து காமிக்கலாம். இப்போ எந்த வித ஸ்மோக்கு ஆயிலோ வந்து எதுவுமே வந்து ஆயில் ஃபில்லிங் எல்லாம் எதுவுமே கிடையாது. இது ப்ராப்பர் கம்பெனி சர்வீஸ் ரெக்கார்டு, நம்ம கிட்ட சர்வீஸ் ஹிஸ்டரியும் அவைலபிளா இருக்கு. சரிங்களா?
இந்த வெஹிக்கிள்க்கு நம்ம கோட் பண்ற ப்ரைஸ்ன்னு பார்த்தீங்கன்னா six lakh seventy five thousand கேட்குறோம். BREEZA டீசல் வேரியண்ட், நல்ல டீசல் வேரியன்ட்ல நல்ல கார் தேடுற உங்க ஃப்ரெண்ட்ஸுக்கு அண்ட் உங்களோட ரிலேட்டிவ்ஸ் யாராவது கேட்குறாங்கன்னா வந்து அவங்களுக்கு வந்து இந்த வீடியோவை ஷேர் பண்ணுங்க. இந்த வெஹிக்கிள்க்கு லோனுன்னு பார்த்தீங்கன்னா வந்து அரௌண்ட் எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் நம்ம வெஹிக்கிள் காஸ்ட் வந்து எயிட்டி பர்சன்ட் வரைக்கும் லோன் பண்ணலாம். ஒரு எக்ஸாம்பிள் சொல்லணும்னா ஒரு ஃபைவ் லேக்ஸ் வரைக்கும் லோன் பண்ணிக்கலாம். ஒரு one to one point five lakhs வந்து டவுன் பேமெண்ட் பண்ணிட்டு நீங்க இந்த வெஹிக்கிளை ஓன் பண்ணிக்கலாம். சரிங்களா? நம்ம லொகேஷன் பார்த்தீங்கன்னா வந்து ராணிப்பேட் டிஸ்ட்ரிக்ட், வாலாஜா டு சோளிங்கர் ரோடு, மருதாலம் கூட்டோட்ல நம்ம எக்ஸாக்டா லொக்கேட் ஆகிட்டு இருக்கோம். இந்த வெஹிக்கிள் வேணுன்றவங்க டிஸ்கிரிப்ஷன்ல இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்க, அவர்கள் வாட்ஸ்அப்ல டெக்ஸ்ட் பண்ணுங்க. முடிஞ்ச அளவுக்கு சீக்கிரமா ரெஸ்பான்ஸ் பண்ண ட்ரை பண்றோம். Thank you.